அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய MODERN SURVEY IN TAMIL YouTube சேனலில் MAWS மூலமாக வெளிவரக்கூடிய ஒவ்வொரு அறிவிப்புகளையும் அவங்க என்னென்ன பண்ணியிருக்காங்க, என்னென்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிற எல்லாமே நம்ம முறையாக வீடியோவாக ரிப்ளை பண்ணிட்டே இருக்கோம். கேட்கக்கூடிய கேள்விகளுக்கும் நம்ம அதுக்குண்டான ப்ராப்பர் சோர்ஸோட வீடியோ அப்லோட் பண்ணுறோம். அதில் பார்த்தீங்கன்னா MAWSல டிப்ளமோ லெவல் டெக்னிக்கல் போஸ்ட்டுக்கான கவுன்சிலிங் நேற்றோட நடந்து முடிஞ்சிருச்சு. அதில் நிறைய பேர் பார்த்திங்கன்னா நேற்று போய் போஸ்டிங் செலக்ட் பண்ணிட்டாங்க. அதில் யாரெல்லாம் வந்து ஆப்ஷன் ஆனவங்க அப்படின்னு ஒரு லிஸ்ட்டை வெளியிட்டுருக்காங்க. அந்த ஆப்ஷன் பார்த்திங்கன்னா மொத்தம் 21 ஆரம்பித்த கவுன்சிலிங் 29 முடிஞ்சிருக்கு. ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 900க்கு மேற்பட்டவங்க பேர் ஆப்ஷன் ஆகிட்டாங்க. அது ஓகே. இப்போ நான் பார்க்க போகிறோன்னா இந்த வித்துகல்டு ஆனவங்க லிஸ்ட்டு தான் இப்போ நீங்கள் பார்க்குறது. ஸோ கவுன்சிலிங் வந்து 20/3 ஆரம்பித்து 29/3 வரைக்கும் இந்த கவுன்சிலிங்கில் இவங்க எல்லாமே வித்துகல்டு பண்ணவங்க. ஓகேங்களா? வித்துகல்டாக வந்து அவங்க என்ன பண்ணிட்டாங்க, ரிமார்க்கில் வந்து அவங்கள வந்து வித்துஹெல்டு அப்படின்னா என்ன அப்படின்னா பொதுவாகவே அதாவது வித்துஹெல்டு அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஏதோ ஒரு இந்த வேலை வாய்ப்புகளுக்கு தேவையான ஏதோ ஒன்று இல்லாதனால அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க வந்து வித்துஹெல்டு பண்ணுறாங்கன்னு சொல்லுவாங்க. இப்போ என்ன ஆகி போச்சு அப்படின்னா இந்த வித்துகளில் உள்ள நம்பரில் உள்ள சில பேருக்கு அவங்க வந்து போஸ்டிங் ஆர்டர் வாங்கியிருக்காங்க. அவங்க கவுன்சிலிங் போகிறாங்க, போய் அட்டன் பண்ணுறாங்க, போஸ்ட்டை செலக்ட் பண்ணுறாங்க. சில பேர் என்ன சொல்லிட்டாங்க, சில பேருக்கு அவங்க போஸ்டிங் ஆர்டர் செலக்ட் பண்ண பிறகு உங்களுக்கு வந்து வித்துகல்டு நாங்கள் உங்களுக்கு மெயில் பண்ணுவோம்னு சொல்லி அனுப்பிச்சிட்றாங்க. அப்போ என்ன பண்ணுறாங்க, சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா போஸ்ட் ஆர்டர் செலக்ட் பண்ணிட்டாங்கன்னு அவங்களுக்கு போஸ்ட் ஆர்டர் கொடுத்துட்டாலும் வித்துகள் நம்பர் இருக்குது. அது எப்படி வந்து அவங்க ஃபீல் பண்ணுறாங்கன்னா, சார் வித்துகளில் எங்கள் நம்பர் இருக்குது, ஆனால் வந்து நாங்கள் போஸ்ட் ஆர்டர் வாங்கிட்டோங்கிறாங்க. அப்போ அது வந்து எப்படி நமக்கு இது வந்து கொஞ்சம் ஒரு முன்னுக்கு பின் முரணாக இருக்குது. வித்துகல்டு உள்ளவங்களுக்கு போஸ்ட் ஆர்டர் தரக்கூடாது. அப்படி போஸ்ட் ஆர்டர் வாங்கினவங்க நம்பரை வித்துகளில் இடம்பெறக்கூடாது. ஸோ வித்துகல்டுன்னு சொன்ன பிறகு அவங்களுக்கு போஸ்டிங் ஆர்டர் கொடுக்குறது எப்படின்னு தெரியலை. இப்போ நம்மக்கிட்ட ஒரு சில பேர் பேசும்போது ஒருத்தங்க என்ன சொல்கிறாங்க, சார் நான் கவுன்சிலிங் போனேன், அட்டன் பண்ணேன், போஸ்ட் ஆர்டரை வந்து நான் சூஸ் பண்ணி, அதாவது நான் போஸ்ட்டை சூஸ் பண்ணிட்டேன், அந்த போஸ்ட் காலி ஆகிடுச்சு, ஆனால் நான் போஸ்ட் ஆர்டர் வாங்கலை. அப்புறம் என்ன பண்ணாங்க, வெரிஃபை பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து வித்துகல்டு இப்போ நீங்கள் வந்து வித்துகல்டு நாங்கள் பண்ணுறோம் உங்களை அப்படின்னு எனக்கு இன்ஃபார்ம் பண்ணாங்க சார். ஆனால் வித்துகல்டுன்னு பண்ணனால எனக்கு வந்து உங்களை மெயிலில் பண்ணுவோன்னு சொன்னாங்க. ஆனால் நான் செலக்ட் பண்ண போஸ்ட்டு வந்து கம்மியாக, நான் சூஸ் பண்ண போஸ்ட்டு ஒன்று கம்மியாகிடுச்சு. ஆனால் வந்து எனக்கு போஸ்ட் ஆர்டர் தரலை, நீங்கள் போங்கன்ட்டாங்க, மெயிலில் வரும்னாங்கன்னு எனக்கு சொன்னார் ப்ரீவியஸாகவே. அப்போ நான் சொன்னால் கவுன்சிலிங் முடியும் போது கூட வித்துகல்டுன்னு சொல்லி ஒரு இது விடுவாங்கன்னு சொல்லியிருந்தோம். இப்போ வந்து வித்துகல்டு விட்டுருக்காங்க. இது ஒரு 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 கேஸு. இன்னொன்று என்ன அப்படின்னா நம்மளுடைய வந்து நான் கவுன்சிலிங் போகிறேன் சார், போய் நான் அட்டன் பண்ணுறேன், நான் போஸ்ட் செலக்ட் பண்ணுறேன், போஸ்ட் ஆர்டர் வாங்கி நான் வந்துடுறேன். இந்த மாதிரி அப்புறம் நான் வந்த பிறகு அவங்க வந்து வித்துகல்டு லிஸ்ட்டில் வந்து என் நம்பர் இருக்குது. அப்போ வித்துகல்டு பண்ணிட்டாங்கன்னா எனக்கு கொடுத்த இந்த போஸ்ட் ஆர்டர் செல்லுமா செல்லாதா, எனக்கு வேலை வாய்ப்பு இருக்கா இல்லையா, ஒரே கன்ஃபியூஸாக இருக்குது, இப்போ என்ன பண்ணுறதுங்கிறாங்க. அப்போ இதுக்கு என்ன ஒரு சொல்யூஷன் அப்படின்னா, வித்துஹெல்டு அப்படின்னா அவங்களுக்கு போஸ்ட் ஆர்டர் தரக்கூடாது. போஸ்ட் ஆர்டர் கொடுத்தாங்க அப்படின்னா அவங்க வித்துஹெல்டு பண்ணக்கூடாது. இப்போ இந்த மாதிரி சூழ்நிலையில் ஒருத்தருக்கு வித்துஹெல்டு, ஸோ உங்களுக்கு நாங்கள் வித்துஹெல்டு மெயில் பண்ணுவோம், நீங்கள் போங்கன்னு அனுப்புகிறாங்க. ஏன்னா அவர் வந்து பிஎஸ்டிஎம்மில் போயிருக்காரு. பிஎஸ்டிஎம் இல்லாதனால அவர் என்ன பண்ணுறாங்க, இந்த மாதிரி வித்துஹெல்டு போட்டு அவரை வெளியே அனுப்புகிறாங்க. இன்னொருத்தவங்க கவுன்சிலிங் போகிறாங்க, அட்டன் பண்ணுறாங்க, போஸ்ட் செலக்ட் பண்ணுறாங்க, போஸ்ட் ஆர்டரே வாங்கிடுறாங்க. வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டு அவங்க அடுத்து நான் செக் பண்ணும்போது அவங்க நம்பர் வந்து வித்துகல்ல இருக்குது. அப்போ இவங்க ஃபீல் பண்ணுறாங்க, வித்துகல்டுன்னு போட்டிருக்கே, நம்ம போஸ்ட் ஆர்டர் வாங்கிட்டோமே, நமக்கு அடுத்து நமக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வருமா அப்படின்னு அவங்க ஃபீல் பண்ணுறாங்க இல்லையா? இந்த மாதிரி ஆளாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் போஸ்ட் ஆர்டர் வாங்கிட்டு அவங்க ஆர்டர் கொடுத்த பிறகு உங்களுடைய நேமோ நம்பரோ வித்துகல்டாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஒன்றும் ஃபீல் பண்ண வேணாம். நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா டேரெக்டாக அந்த ஆஃபீஸை போய் நீங்கள் ஆஃபீஸில் போய் நீங்கள் கேளுங்க, வித்துகள் நாங்கள் போஸ்ட் ஆர்டர் வாங்கிட்டோம், ஆனால் எங்கள் வித்துகளில் எங்கள் நம்பர் இருக்குது, இது ஏன் இந்த முரண்பாடு இருக்குது அப்படின்னு கேளுங்க. நீங்கள் அப்படியே ஏன்னா நமக்கு விடை சொல்லாமல் இருக்கணும் அப்படின்னு வைக்காதீங்க. அதனால் எதுவாக இருந்தாலும் இப்போயே நீங்கள் போய் நீங்கள் டேரெக்டாக டிஎம்ஏ ஆஃபீஸ்க்கே போய் அவங்கள்ட்ட இன்ஃபார்ம் பண்ணி இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு கேட்டு அதை அந்த குறையை வந்து என்ன பண்ணுங்க, நீங்கள் சால்வ் பண்ணிங்க. ஓகேங்க, அதான் முக்கியம். கிளியர் பண்ணிக்கங்க, ரொம்ப நல்லது. வேறு எந்த டவுட்னாலும் என்கிட்ட கேளுங்க. மேக்ஸிமம் நமக்கு என்கிட்ட கேட்கக்கூடிய எல்லா டவுட்டுக்குமே நம்ம ப்ராப்பராக என்ன ரிப்ளை பண்ண முடியுமோ ஜென்யூனாக நம்ம அதான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ அதனால் இந்த மாதிரி உள்ளவங்க தயவுசெய்து நீங்கள் காலம் தாமதிக்காமல் டேரெக்டாக டிஎம்ஏ ஆஃபீஸில் போய் நான் போஸ்ட் ஆர்டர் வாங்கிட்டேன் சார், ஆனால் வித்துகல்டு லிஸ்ட்டில் என் நம்பர் இருக்குது, ஸோ எனக்கு வித்துகல்டுனா எனக்கு வந்து ஒரு டவுட்டாக இருக்குது, எனக்கு வந்து எதுவும் பாதிப்பு இருக்குமா இருக்காதா அப்படின்னு கேளுங்க. ஏன்னா அவங்களே கூட லிஸ்ட்டு வெளியே வரும்போது அவங்க தப்பாக கூட பண்ணியிருக்கலாம், மிஸ்டேக் பண்ணியிருக்கலாம். ஓகேங்களா? வித்துகள்னா என்ன அர்த்தம்? பொதுவாக நம்மளே பாருங்கள், பிஇ படிக்கும்போது இல்லை எக்ஸாம் வரும்போது வித்துகள்னு போட்டிருப்பாங்க, ரிசல்ட்டு வராது அவங்களுக்கு. வித்துகள்னால் ரிசல்ட்டே வராது, ஏதாவது ஒரு தப்பு பண்ணி மாட்டியிருப்பாங்க, அதான் வித்துகல்டு. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது வித்துகல்டு வந்த பிறகு எப்படி வந்து அவங்களுக்கு போஸ்டிங் அதை கொடுக்க முடியும்? அதனால் தயவுசெய்து இந்த மாதிரி உள்ளவங்க காலம் தாமதிக்காமல் டைரெக்டாக டிஎம்ஏ ஆஃபீஸில் போய் உங்கள் குறைகளை நிவர்த்தி பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட்டில் இன்ஃபார்ம் பண்ணுங்கள். Thank you.